இன்னும் குருவாரமும் வாரமும் பத்து நாளும் பாப்பாவோட கதை முடிய போது அவளை அனுப்பி வச்சிட்டு நீங்க கேட்டபடி இந்த வீட்டையும் வயலையும் உங்களுக்கு எழுதி வச்சிட்டு கட்ன வேட்டியோட நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன் மச்சா அடுத்த கையெழுப்பா ஒரு நாள் கூட என்னால பொறுக்க முடியாது திருப்பத்தூர் நாகராஜன் கிட்ட விலையெல்லாம் பேசி அட்வான்ஸ் கை நீட்டி வாங்கிட்டேன் ஏன் நானும் எங்கிட்ட போயிடாது வேணா என்கிட்ட கெஞ்சது அவர்கிட்ட பாரு மனசரைங்க ஒரு வேலை டைம் கொடுத்தாலும் கொடுக்கலாம் இந்தா வேணா அப்படியே போடுப்பா பிரச்சனைகள் இருக்குப்பா புரிய இந்த போடுப்பா ரொம்ப தேங்க்ஸ் பா நீவே இருக்கிறியா உன்ன தாண்டி ஓ அருமை தம்பியோட இங்கே தான் இருக்க போறேன்னா நீ இங்கேயே இருக்கலாம் நான் உடனே புறப்படுறேன் இல்ல ஏன் கூட வர்றனாலும் வரலாம் உனக்கு சேலையை மாத்திக்கிற டைம் தான் கொடுப்பேன் என்ன சொல்ற சேலையை மாத்திக்கிறேங்க நீ தாண்டி பொம்பளை

அந்த என் மகளையும் தம்பியும் இந்த நிலை மேல விட்டுட்டு வரதுக்கு என் மனசு இடம் தரல சீலைய மாசிக்கிட்ட நீங்க போலாம் வேற ஏதாவது கையெழுத்துக்கணுமா என்ன கொல்லாதீங்க மாப்பிள்ளை யாராலையும் திருத்த முடியாது என்ன என் பொண்டாட்டி வள்ளிக்கு என்ன திருத்திட்டா வெக்கத்தை விட்டு சொல்றேன் அவ கால்ல விழுந்துட்டு இப்ப நான் புது மனுஷனா வந்திருக்கேன் மாப்பிள ஆமா மாப்பிள்ளை இந்த வீட்டோட நல்லது கெட்டதுல எனக்கும் பங்கு இருக்குங்கறத நான் உணர்ந்துட்டேன் என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை என்ன அது அப்படிலாம் சொல்லாதீங்க

கல்யாண சாப்பாடு போறணும் நாளைக்கு நம்ம குலதெய்வத்தை கும்பிட போறோம் போதுமா ஐயோ! தான் மாமாதா முதல்ல கிட்ட ஆட்டா கல்யாணம் முடிச்சத ஒத்துக்கிறியா நீ போட்ட அந்த கசாப்பின்னதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஆசை அத நிறைவேற்றி இருப்பா என்னீங்க கிட்ட சொல்லல பாட்டில் வாங்கத்தானே கேக்குறீங்க ஆனா அத சரியான அளவோட குடிங்க இல்லமா நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு

சாமி சொல்றீங்க ஆமா பா மூலசாமத்துல ஒரு அம்மன் சிலை தானே இருக்கு ஆமா அது அவருக்கு ரெண்டா தெரிகிறது ஏ சாமி ரெண்டு சிலை வச்சிருக்கானு என்ன பார்த்து கேட்டா எதுக்கும் நல்ல டாக்டர் அழைச்சிட்டு போய் காட்டுப்பா

டாக்டர் சொன்ன மாதிரி பார்வ குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஐயோ இல்லன்னா உங்க முன்னாடி அவளை தூக்கிட்டு வர சொல்லிருக்க மாட்டா என்னமோ தெரியல அவ நம்ம கிட்ட ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறா அதனால ஊருக்கு போனதும் உறவு முறைக்கெல்லாம் மச்சான சொல்லிட்டு வர சொல்லு தம்பி என்ன பாப்பா அதுக்குள்ளே படுக்க கிளம்பிட்டா

கண்டுதான் ஈரமாச்சு என்னவோ நெஞ்சிலோ வாரமாச்சு அந்த இந்த பாட்டு தானா இருத்து வச்ச பாலம் இருச்சு வச்ச பாயும் வீணாக அடி பூங்காத் மனம் வாழாது சிறு அடி நீதாயன் வாழை எடுத்து வச்சப்பால் பிரிச்சு வச்சப்பால் வீணாகத்தான் போகுது அந்த வழி நிலக்காயுது மாணிக்க உறவு முறைக்காரங்க சாப்பாட்டுல எந்த விதமான குறையும் வரப்படாது நான் போ தம்பி இன்னைக்கு மீனவை பாத்தியா வெண்ணே எந்திரிச்சுட்டா கலகலப்பா இருக்கா எனக்கு என்னமோ முகத்தை பாக்கும்போது அவளுக்கு சீக்கிரமே சௌரிய மாயிரும் தோணுது நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் அனையைப் போரு விலக்கு பிரகாசமா இருயின்னு சொல்லுவாங்க. அப்படி ஐயிரக் குடானுதா, நான் சாமியை வெண்டிக்கிறேன். ஆதா? கூடுலா. அம்மாடி! மாமா, செத்தீங்கு காண்டுக்கு வா. உக்கருமா. நிக்கப்பட்ட <laughs> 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 போன வருஷம் பூ திருவிழாவுக்கு வந்தப்போ நான் மாத்தா முகத்துல முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவ அவங்க கூட வந்திருக்காளே அது ஒண்ணும் இல்ல சடங்கு வந்திருந்தாங்க பழசையெல்லாம் மறந்துட்டு நம்மள பாத்துட்டு போகணும்னு வந்திருக்காங்க இல்லைங்கம்மா இங்க என்னமோ விசேஷம் நடக்கப் போதே அதுக்காக வந்திருக்காக அதெல்லாம் ஒண்ணும் பாப்பா சும்மா தான் வந்திருக்காக இல்லாத்தா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட என்னமோ மறைக்கிறீங்க இல்ல பாப்பா இந்த வீட்ல உனக்கு தெரியாம என்ன விசேஷமோ நடக்கும் நான் சொல்லட்டுமா சாக எல்லாம் இவெல்லாம் பாப்பா எனக்கு தெரியும் மாமா. இல்ல பாப்பா உனக்கு ஒண்ணு இல்ல நீ நீத்த கோயில சேலை கொடுத்தனைக்கு சந்தியாம உன்கிட்ட சொன்னதை நான் கேட்டுட்டேன்

எனக்கு அவனுக்கு யாரும் அழுகப்படாது நான் அழுகிறேன் பாத்தீங்களா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பொறந்தப்போ அப்ப ஆத்தா தெரியாத அனாதையா பொறந்த அத போறப்போ என் ஆத்தா என் அப்பு என் மாமா இத்தனை சொந்தத்தையும் சம்பாரிச்சுட்டு போற பாத்தீங்களா மாமா நீங்க அழுவப்படாது மாமா நீங்க எவ்வளவு நல்லவ உங்ககிட்ட நான் சாக போறதா சொல்லி ஏமாத்தி தாலி கட்டி வச்சிட்டேன்ல பாப்பா அதையில் ஏமா ஏன்மா இப்ப பேசிக்கிட்டு இல்ல மாமா இது திருட்டு தாலி இத கட்டினா உங்க கையாலேயே இத உன்னையே நான் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தாலி என்னமா ஏ மாமா நேசமாவே, என்ன பொண்டாட்டியை ஏத்துக்கிட்டீங்களா

ハハハハハ。

உங்க நினைவோட நான் இந்த ஊரை விட்டு போறேன் எத்தனையோ நாளா குங்குமம் வச்சுக்கிறேன் ஆனா இருந்து நான் வச்சுக்கிறப்போ அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அது எனக்கு மட்டும்தான் புரியும் நான் வர